மைக்கை குத்திக்க.
வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. இப்போ ரத்தம் பாருங்கள், ஆட்டு ரத்தம். இதை நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு தண்ணி வச்சு 3 விசில் விட்டால் வெந்து போயிடுங்க. இதேமாதிரி இதை நம்ம வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு வச்சுக்கணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க வாசமாக இருக்கும். இது நிறையா அரிஞ்சு வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இந்த ரத்தத்துக்கு இந்த அளவு போட்டால் போதும். தேங்காய் வந்து நல்லா சின்ன முடியாக இருந்தால் ஒரு முடி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தேங்காய் போட்டால் போதும். கருவேப்பிலை, சோம்பு, தேங்காய், 5 மிளகாய் வச்சுருக்கேன். சோம்பு, தேங்காய், மஞ்சத்தூள். இது வந்து அரைச்சி போடணுங்க. பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். வாங்க அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ரத்த பொரியல் வந்து பொடுசாக அரிஞ்சாச்சு பாருங்கள். அதேமாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கலாம். ஆயில் ஊற்றிடலாம். ஆயில் ஊற்றியாச்சுங்க. சோம்பு போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பை போட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிளகா, தேங்காய், சோம்பு, அதை ஊற்றிடலாங்க. இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதங்கணும். மஞ்சள் தூள் போட்டுடலாம். இந்த கருவேப்பிள்ளையும் போட்டுடலாங்க. இது நல்லா வதங்கணும். பச்சை வாசம் போகிறப்ப நல்லா வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுடலாங்க. ரத்தத்தில் வந்து உப்பு போட்டிருப்பாங்க, அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு தான் நம்ம போடணும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதிகமாக போட்டுறாதீங்க. நம்ம இந்த ரத்தத்தையும் இப்போ போட்டு அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தேங்காயை போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, ரத்த பொரியல் ரெடி ஆயிட்டு. தேங்காயும் போட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் நல்லாயிருக்கும். ரத்தம் இல்லாதவங்க நம்ம ரத்தம் சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இப்போ ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.